எத்தனை பாக்ஸ் இருக்கு? ரெண்டு, ஒன்று தான் இருக்கு. ஆ, ஒன்று ஒன் டூ என்ன எத்தனை?
நிறைய பாக்ஸ் இருந்துச்சு. நேற்று நைட்டே எல்லாத்தையும் உடச்சி எல்லாத்தையும் மொத்தமாக அள்ளி வச்சிருக்கு. இப்போ
ஓ,
பாக்ஸ் எல்லாம் நேற்று தூத்து வந்துருச்சு.
பாக்ஸ்லேருந்து வெளியே எடுக்காத, பதப்பட்டுரும். அப்படியே வச்சு போடு. இன்னைக்கு நைட்டு போடுவோமா? இன்னைக்கு தானே தீபாவளி. போடாது, அது சுடாது, இந்த தீ சுடாது.
சுத்து.
ம், அப்படியே சுத்து. இப்படி நேரே நில்லடி. ஆ, அப்படின்னு
ஆ சுத்து. ஏய் எம்மா தீங்குது.
எங்க மேலே பண்ணக்கூடாது. ம், அப்படி பண்ணக்கூடாது. ஆ, ஒருத்தர் மேலே ஒருத்தர் படக்கூடாது, சரியா? ம் ம்
ஏய்
ஆ ம் வேட்டு வேட்டு.
இது எல்லாம் இப்பைக்கு மட்டும் பத்தும் போல. இன்னும் அடுத்து வாங்கணுமா?
இங்கே பாருமா, இது வேட்டு யாரும்மா வாங்கி தந்தா? அம்மா வாங்கி தந்தம்மா. ஆ, அம்மா போய் ஆ நேற்று மம்மா உனக்கு வாங்கிட்டு வந்தேம்மா. சரியா? மம்மா இப்போ பொருத்தி தரட்டா? இதுக்குள்ளே போட்டு வச்சுக்கிடுவோம், பதப்பட்டுரும். நம்ம எடுத்து எடுத்து போடுவோம், சரியாடி? ஆ ம், அதில் பொருத்தணுமா? ம் சரி. ஆ சரி. பாப்பாளுக்கு வேட்டு பிடிக்கும். நேற்று நீ தூங்கிக்கிட்டு இருந்தால கிக்கா எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்க. இதெல்லாம் இன்னைக்கு போடுறது, சரியா? ம் சரி, இதுவும் இன்னைக்கு போடுறது தான், சரியா? ம் ஆ, மீதி ஃபுல்லாக இது ஃபுல்லாக சித்தி வந்த அப்புறம் போடுறது, சரியா? அங்கே இருக்கட்டும், மூடி வச்சிருவோம். ஆ, எல்லாமே பாப்பாளுக்கு தான். ஆ, எடுத்து கொண்டு அடுக்கி வைப்போம். ஒன்று ரெண்டு மூணு அஞ்சா?
ஆமா,
அங்கிட்ட எடுத்து அடுக்கி வச்சிரு. சித்தி வந்த பிறகு போடுவோம். யார் வந்த பிறகு போடணும்?
சித்தி மாதிரி போகணும்.
ஆ, சித்தி வரையும் போடுவோம். இதை அங்கே வச்சிரு. இதுக்குள்ள அட்டைப்பெட்டி அந்த இருக்கு, அந்த அட்டைப்பெட்டி எடு, அந்த அட்டைப்பெட்டி எடு. பின்னாடி இருக்கு பாரு. ஆ, அதுதான் எடு. இந்த இந்த இருக்குது. ஆ சரி, இப்போ இது ஃபுல்லாக நம்ம இப்போ நம்ம ரெண்டு பேரும் போடுறது. இது எல்லாம் சித்தி வந்த பிறகு போடுறது. ஓகே.
அம்மா,
ம்
அண்ணா,
ஆ சரி,
அண்ணா,
அதெல்லாம் இப்போ போடுறதான். கொண்டா, இது எப்படி போடணும் தெரியுமா? மெழுகுதிரி எடுத்துகிட்டு வரட்டா மாமா? இரு, வெயிட் பண்ணு.
ஓகே. அங்க கீழே தான் தூரம் கிடக்கு, அதுலயே வைக்கிறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஒன்றும் பண்ண ஹீட் ஆகட்டும். வெறும் புகையாக வருது.
ஏம்மா போட்டுருமா முதல்ல.
ஒன்றும் செய்யாது. இந்த தீ வந்து நல்லா கலராக கொடுக்குதுன்னு.
நைட்டு தான் சூப்பரா இருக்கும்.
ஆமாம், இது நைட்டு பொறுத்துறது. இதை இப்படி போட்டுட்டு முடியும் இங்கிட்டு தூக்கி போட்டுடணும், சரியாம்மா?
சிமா,
நைட்டு தான் நல்லா இருக்கும்.
இல்ல நான் போ.
இப்போ இதை பிடி.
இரு இரு மெதுவா. இது பதப்பட்டுட்டு
தோ
நேற்று எல்லாத்தையும் வெளியே எடுத்து போட்டல, அதான் இதாயிடுச்சு.
இந்த அந்த கலர் கலராக வருது. கருப்பில் ஒரு கலரும் அந்த பச்சையில் ஒரு கலருமா வருது.
ம்.
அதான் அதோட நைட்டுக்கு நல்லா இருக்கும்.
சர்மி ஹாப்பி தீபாவளி சொல்லு. ஹாப்பி தீபாவளி.
அவளே மெழுதிரி ஒரு நாள் பொருத்தி கொடுத்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்போம். டைம் பாஸ்.
சின்ன பிள்ளைங்கள தனியாலாம் வேட்டு பக்கத்தில் விடக்கூடாது.
எந்த வேட்டை வரைக்கும்
ம். கை இது பட்டுச்சுன்னா பொத்து போகாதா?
பய பயப்படலாம், அதுக்காக இப்படின்னு சொல்லக்கூடாது. கொண்டா இரு இரு, நிப்பாட்டு நிப்பாட்டு.
அம்மா
இது தனி வீடியா. ம் சரி மாமா பிடிச்சிருக்க, நீ பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது சரியா?
அம்மா அக்கா போட்டுவா.
அக்கா அது நீ அணைச்சிடக்கூடாது. சரி நீ நாவே போடு. ஆ ஏன் அணைக்காத, அது பக்கத்தில் கொண்டு வைக்கணுமே தவிர அதில் கொண்டு இடிக்கக்கூடாது.
சீமா
ஆ அப்படிதான். ப புடி, அது தீ பிடிச்ச பிறகு தான் எடுக்கணும். கொஞ்சம் ரொம்ப நேரம் வைக்கணும், வச்சா தான் பிடிக்கும். ஆ அப்படிதான் வையணும். கொஞ்ச நேரம் பிடிக்க போச்சுல எடுத்துடுற. பிடிக்கட்டும் நல்லா, பிடிச்ச பிறகு தான் எடுக்கணும். தாத்தாவுக்கு கையாடின மாதிரி ஆடுது என்ன இப்படி வையி.
மாமா
ராமலிங்க நாடாருக்கு ஆடின மாதிரி ஆடுது. கை ஆடக்கூடாது, அப்படி நிற்கணும். ஒழுங்கா புடி.
இம்மா ராமலிங்க நாடாருக்கு இவ என்ன வரும்?
பூட்டி அப்படியே சுத்து, இப்படி சுத்து சுத்து, இப்ப சுத்து, பயப்படாத, சுத்து, இப்படி சுத்து, இப்படி ஒரு கைட்டு பிடிச்சிக்க போதும்.
எனக்கு பயம்.
அப்படியே சுத்து, பயப்படாத. இந்த தீ வந்து சுடாது நம்மளை, சரியா? ம் ஆ ஆ பிடிச்சி ஆ சுத்து சுத்து சுத்து. சொல்லு சொல்லு சொல்லு, happy Deepavali சொல்லு.
சர்மி happy Deepavali, happy Deepavali, happy Deepavali,
அச்சிமா
அதிமுக
அம்மா அச்சி
ஹாப்பி தீபாவளின்னு சொல்லுனா AIADMK
happy Deepavali.
அச்சிமா அச்சிங்க
ஆட்டிக்கிட்டு இருக்காளாம்.
ஆட்டிக்கிட்டு இருக்கியா?
சர்மி கெஸ்வினுக்கு ஃபர்ஸ்ட் தீபாவளி அது. ஏய்
இந்த அடி இந்த பாரு, இந்த வாட்டி இதை பொருத்தி தருவேன். பொருத்தி தந்த உடனே என்ன சொல்லணும் தெரியுமா? ஹெஸ்வினுக்கு ஹாப்பி தீபாவளி அப்படி சொல்லணும், சரியா?
சீமா
ஆ பொருத்தி நல்லா பிடிக்கணும், கையை ஆடக்கூடாது. இப்படி வச்சு நல்லா பிடிக்கணும், அமுக்கக்கூடாது. ஆ பிடி. என்ன கையை ஆடுது என்ன? ஆ தாத்தாவுக்கு ஆடின மாதிரி ஆடுது.
பூட்டியம்மால.
க கை ஒசத்தி பிடி. ஏய் கொஞ்சம் ஒசத்தி. அந்த அணைச்சாச்சு. அதில் ஒன்று அமுக்கி வைக்கக்கூடாது, அப்புறம் எப்படி தீ பிடிக்கும்? மேலே பிடிக்கணும்.
சாரிம்மா சொல்லிடு.
சாரி சொல்லு, கீழே வச்சுட்டு சாரி சொல்லு,
காமா
நல்லா சொல்லு, சாரி சொல்லு.
தானா
ஆ சரி
சரி சரி
சரி, சாரிம்மா.
சர்மி ஒழுங்க தீப்பெட்டி கூட பொறுத்து தெரியல.
ம் ம் இரு, இங்கே இருக்கு. இது வந்து வேட்டு, இதில் பிடிக்கக்கூடாது, இங்கே பிடிக்கணும். கம்பி இவ்வளோ வளர்த்தி கம்பி கொடுத்துருக்காங்களா, இந்த கம்பியில் தான் பிடிக்கணும். கையை ஆடக்கூடாது, தைரியமாக இருக்கணும். சரியா? ஆ வை.
இவ்வளோ பயப்படுறாளாமா? பூச்சை பிடிச்சி தன்னால
இது இது யாருக்கு தீபாவளி? ஃபஸ்ட்டு தீபாவளி
சாமி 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 சாமி.
சர்மிக்கும் சர்மி தம்பிக்கும் தீபாவளியா?
ம்.
ஹாப்பி தீபாவளி சொல்லு.
ஆச்சிமா.
உங்க குடும்பமே பெரிய தைரியசாலியான குடும்பம். அது சுத்து சுத்து சுத்து, நல்லா சுத்து.
வெளியே ரொம்ப அப்படி இருப்போம் தைரியமா
ஏன் ஏன் நெளியிற
உள்ள
சர்மி? பட்டாசு கொளுத்துறது ஏன் புழு மாதிரி நெளியிற எதுக்கு? ஆ
சதுத்தே
சுத்து.
வார்த்தை வர மாட்டுக்கு, வார்த்தை திக்குது.
திக்குது. எங்க பாப்போம்? அக்காளி சுட்டுட்டா இருக்கும். எங்க பாப்போம்?
எம்மா இதெல்லாம் இதுல வந்துடும். பிள்ளைய கொடுமைப்படுத்த கூடாது.
அக்காளுக்கு சரி, அக்காளுக்கு எதுல சுட்டுச்சு? எங்க காட்டு, எங்க காட்டு. அக்காளுக்கு சுடவே இல்லை.
ஊத்துமா.
எப்படி சுட்டுச்சு? எப்படி பொருத்துனா நீ? எப்படி பொருத்துன? தப்புன்னு சுட்டுட்டா? எங்க
ஏன் மேல சொல்லணுமா?
அவ தான் சுட்டு. இப்படி சுத்தணுமா? சரி இரு மாமா, கூட இது பண்ணித்தரேன். இந்தா, இதை பொறுத்து, இதை பொறுத்து, இங்கே பிடிச்சி. இந்த இருக்கு ஒரு இந்த குச்சியில் வந்து எதுவுமே கிடையாது. ஆ இப்போ பொறுத்து. ஆ லைட்டாக சுடுவோம், அது ஒன்றும் பண்ணாது. பொருத்தி பொருத்தினோன்னா பயப்படாத. ஒன்றும் வரலையா? அணைஞ்சிருதம்மா. ஏ மெழுதிரி, எதுக்கு அணையிற? பாப்பா பொருத்துறல்ல, நீ எதுக்கு அணையணும்?
சர்மி நீங்க சாரி சொல்லுங்க, சாரி சொல்லுங்க.
சாரி. சரி சரி, இரு இரு இரு. நீ பத் பொருத்துறப்போ மெழுதிரி அணைஞ்சு போச்சாக்கும். ஏ மெழுதிரி, பாப்பா வேட்டு போட்டுக்கிட்டு இருக்கா, நீ அணையக்கூடாது சரியா? அணைஞ்சா அடிப்பேன். பாப்பா வேட்டு போடுறது வரை அப்படியே அமைதியாக இருக்கணும். எம்மா அது கொண்டு வைக்காதம்மா. ம், பயப்படக்கூடாது. இங்கே பாரு, ஃபஸ்ட்டு பயப்படக்கூடாது.
வேட்டை ஃபர்ஸ்ட் அந்த பக்கம் தள்ளி வைங்க.
இந்த இப்படி ஆ இந்த பயப்படாது, இங்கே பிடிச்சி.
மெழுதிரி பக்கத்துலயே வேட்டம் போட்டிருக்கீங்க.
இது வந்து ஒன்றும் செய்யாதுமா, பிடிச்சிக்கோ, பயப்படாத. சுத்து.
சுத்து, அப்படியே கையை வச்சு சுத்து. ம், ஒன்றும் பண்ணாது உனக்கு. அதுக்காக தான் சி குட்டி வேட்டா வாங்கியிருக்கு. இந்த இதை பாரு, இப்போ இங்கே பாரு சர்மி, கீழே போட்டுரு சர்மி.
அம்மா, தீ அணைய மாட்டுக்கு.
இங்கே பாரு, இங்கே பாரு. இதை வச்சுட்டு இந்த கை இருக்குல்ல, இதை வச்சுட்டு இப்படி சுற்றணும். சுத்துவியா?
ம் ம்
ஆ சரி, இந்த பிடிச்சிக்கோ. இது பாம்பு வேட்டு. இப்படி சுத்தலாமே, இப்படி சுத்தலாமே, நல்லா இருக்குமே.
ஏமா
என்ன பண்ணு வேட்டு? க கையிலே சுடுமா? இந்த இந்த வேட்டை பாரு, உனக்காக தான் குட்டி குட்டி வேட்டா வாங்கிட்டு வந்திருக்கு. அப்புறம் ஏன் பயப்படுற? என்னம்மா பொருத்தி தரவா? அடுத்தது சரியா, இது முடிஞ்சிருச்சு. இது என்ன வேட்டு? ஸ்நாக்கு. ஸ்நாக்கு பாம்பு வேட்டு, பாம்பு வேட்டு. ஆ பாம்பு வேட்டு. இந்த வளர்த்தியா இருக்கா? ம், இங்கே பிடிச்சிக்கோ. ஒன்றும் பண்ணாது. இந்த பாயெல்லாம் ஒன்றும் பண்ணாது, அதே லைட்டாக தான் பிடிக்கும்.
டேய் பாய்மா.
ம்,
ம் பாய் ஒண்ணுக்காம ஆகுது, கருப்பாகுது.
வேற பாய் வாங்கிக்கலாம். நீ சுத்தடி, ஏ தூக்கி பிடி. இந்த இப்படி தூக்கி பிடிக்கணும். இதுதான் வேட்டு. இந்த பிடிச்சிக்கோ. ம்,
எல்லாரும் உயிரை மட்டும் காப்பாத்திடுவோம்.
பாம்பு வெடினா என்ன செய்யும்? கருவுமா? ஆ
சர்மி, நீ ஃபர்ஸ்ட் இந்த மெழுதிரி பக்கத்துல உட்காந்துருந்த. மெழுதிரி எங்க இருக்கு, நீ எங்க இருக்க?
பாய் ஒன்றுக்கா போயிட்டா? சீ நாறுது. சரி, இந்த இது வேட்டை எடு. இந்த இதை எடு. இது என்ன வேட்டுன்னு கண்டுபிடிப்போமா? என்ன வேட்டுன்னே தெரியாம கிடக்கு. வெடிச்சிடாம தொப்புன்னு வெடிக்கிறதா நம்ம தெரியும்.
ஏமா ஏமா இப்படி பண்ண?
கைப்புள்ள தப்பிச்சிரு.